ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் தேர்ந்தெடுத்து அனுப்பியுள்ள இந்த எண்தான் உனக்கான அதிர்ஷ்ட எண். இந்த அதிர்ஷ்ட எண்ணை இன்று உன் கரங்களால் நீ தொட்டிருக்கின்றாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உன் விருப்பங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய வாய்ப்பை இன்றைய தினத்திலேயே நீ சுலபமாக பெற்று விட்டாய். இனி எந்த ஒரு காரணத்திற்காகவும் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எதுவும் தள்ளி போகப் போவது இல்லை. எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும், எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, மிக விரைவிலேயே நீ வெற்றி வாகையை சூடப் போகின்றாய். நீ நடக்காதோ என்று ஏங்கி காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இனி வரும் நாட்களில் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உன் கஷ்ட காலத்தை எல்லாம் இன்றோடு நான் முடித்து வைக்கப் போகின்றேன். என் குழந்தையே, நீ என்னிடம் கேட்டதும் நான் உன் கரங்களில் கொடுக்க துடித்து கொண்டிருக்கின்றேன். நிறைவான செல்வத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நீ கேட்ட உன்னுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்க இன்று உன் கந்தன் நான் உன்னை தேடி வந்து விட்டேன். நீ இன்றைய தினத்தில் தொட்டிருக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்ட எண்ணானது உன் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். நம் வாழ்க்கையும் அழகாக மாறாதா? நம் பலவீனங்கள் எல்லாம் பலமாக மாறாதா? நம் வாழ்க்கையும் முன்னேற்ற பாதையில் செல்லாதா என்று காத்திருக்கும் உனக்கு நீ கேட்ட அத்தனையும் இனி ஒவ்வொன்றாக உன் பின்னால் வரும். மாற்ற முடியாத விஷயங்களை எல்லாம் மாற்ற முயற்சிக்கின்றாய். மாற்ற முயற்சிக்கும் பொழுது சில நேரம் தோல்வி அடைகின்றாய். அப்பொழுது உன்னுடைய மனம் கலங்கி விடுகின்றது. மாற்ற முடியாத விஷயங்களை சற்று அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. மாற்றங்கள் என்பது உன் வாழ்க்கையில் வரும்பொழுது அதையும் ஏற்றுக்கொள்ள பழகு. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் தன்னம்பிக்கை என்கின்ற ஒன்று மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அதுதான் உன்னுடைய செயல்களை எல்லாம் வெற்றி பெற செய்யக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். அதை அவ்வப்பொழுது பயன்படுத்தி உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். என் கரங்களில் இருந்து உனக்கு கிடைக்கப் போகின்ற மிக நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி உன்னை ஆச்சரியப்படுத்தும். தப்பிக்கவே முடியாது என்கின்ற ஆபத்துகளில் இருந்து எல்லாம் இந்த கந்தன் உன்னை கருணையோடு காப்பாற்றி இருக்கின்றேன். இந்த கந்தனின் கருணை உன் வாழ்க்கையில் முழுமையாக செயல்படும். எந்த ஒரு ஆபத்தும் எப்பொழுதும் உன்னை நெருங்காமலும், எந்த ஒரு சிக்கலிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிக்கிக் கொள்ளாமலும், துன்பம் என்று ஒன்று வந்தால் அதை முன்கூட்டியே நான் உனக்கு தெரிவித்து எச்சரிக்கைப்படுத்தியும் செல்வேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்டு கொண்டிருக்கும் இந்த துன்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். நீ எதிர்பார்த்த சந்தோஷமான வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழ்வாய் என் குழந்தையே. முடிந்த அளவு உதவியை பிறருக்கு செய்ய பழகினால் போதும். என் மூலமாக மிக உயரிய உதவியெல்லாம் உனக்கு கிடைத்தே தீரும். சிலர் உன்னை அவமானப்படுத்தி இருக்கின்றார்கள், உன்னுடைய மனதோடு விளையாடி இருக்கின்றார்கள்.
ஏன் இப்படியெல்லாம் நடந்தது என்று யோசிப்பதை காட்டிலும் இனி எல்லாவற்றிலும் நீ கவனமாக இருந்து உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்வாய். உன் வாழ்வில் நான் பெரும் பங்கு வகிக்கப் போகின்றேன். விரும்பாத விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சில நடந்தபடி இருக்கின்றது. அந்த விரும்பாத விஷயங்களை சற்று சகித்து கொண்டு அமைதியாக இருந்தால் அது விரும்பக்கூடிய விஷயங்களாக மாறிவிடும். அதை விடுத்து இது பிடிக்கவில்லை, அதை பிடிக்கவில்லை என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் அங்கே பிரச்சனைகள் துளிர் விடுகின்றது. அந்த இடத்தில் அமைதியாக இருந்து மௌனம் காத்தால் அந்த பிரச்சனை மறைந்துவிடும். வேரோடு அழியக்கூடிய விஷயங்களை எல்லாம் துளிர்விட செய்தால் என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனைகள் எல்லாம் வேரோடு அழியக்கூடியது. சற்று மௌனம் காத்து இரு, அது துளிர்விடாது. என் அன்பு குழந்தையாகிய நீ எதற்காக கண்ணீர் வடிக்கின்றாய், எதற்காக இவ்வளவு வேதனைகளை அனுபவிக்கின்றாய் என்று தெரிந்த நான் அத்தனை கண்ணீரையும் வேதனையும் துடைத்தெறிந்து அந்த இடத்தில் நீ சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் நான் நிறைத்து அனுப்பி வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கை என்னால் நிச்சயம் மாற்றி கொடுக்கப்படும். என்னை வழங்கிய உன்னை முழுவதுமாக நான் மகிழச் செய்வேன். உன் மனம் மகிழும்படியான உன் விருப்பம் போலவே விரைவாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்ற விஷயங்கள் உன்னை மிகவும் மெய்சிலிர்க்க வைக்கும். விதி என்ற ஒன்று ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த முருகனுடைய அருள் உனக்கு நிரம்பி இருப்பதால் அந்த விதியையும் மாற்றி எழுதக்கூடிய வல்லமை எனக்கு இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் உன்னுடைய இஷ்டங்களாக விருப்பங்களாக நான் மாற்றிக் கொடுப்பேன். அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தை, நீ அதிர்ஷ்ட எண்ணை இன்றைய தினத்தில் தொட்டிருக்கின்றாய். நீ தொட்டிருக்க கூடிய இந்த எண் உன் வாழ்வில் செல்வத்தையும் வளத்தையும் ஆரோக்கியத்தையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது. இந்த எண்ணை மனதில் நினைத்து உனக்கு வேண்டியதை கேள், நிச்சயம் அது கிடைக்கும். மனமுருகி நீ கேட்கும் அனைத்தும் என்னிடம் இருந்து உனக்கு கிடைக்கும். வருங்காலத்தை பற்றிய பயத்தை எல்லாம் விட்டுவிடு. உனக்காக ஒவ்வொரு நாளும் விடுகின்றது. அந்த விடியலை நீ சுகமான நாளாக மாற்றிக்கொள். எதை நினைத்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உன்னுடைய மனநிலையை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்திரு. நீ எப்படி இவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றாய் என்று பார்த்து அனைவரும் வியப்படையக்கூடிய அளவிற்கு உன்னுடைய மனநிலையை நீ மாற்றிக்கொள். நீயும் மகிழ்ச்சியாக இருந்து பிறரையும் மகிழ்ச்சியாக வைப்பது என்பது மிகப்பெரிய வரம். அந்த வரத்தை நீ என்னிடமிருந்து இன்று பெற்றிருக்கின்றாய். எப்பொழுதும் புன்னகையோடு நீ இருக்க வேண்டும். புன்னகை சிறிதும் குறையாமல் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் புன்னகையோடு நீ இருக்க வேண்டும். புத்துணர்வுடன் கூடிய பொழுதாக ஒவ்வொரு பொழுதும் உனக்காக விடியும். அந்த பொழுதை உனக்கான பெருமைக்குரிய நாளாக நீ மாற்ற முயற்சி செய்வாய். அந்த முயற்சியில் வெற்றியும் பெறுவாய்.
பிறர் கண்களுக்கு நீ எப்படி தெரிகின்றாய் என்பது எல்லாம் முக்கியமல்ல. இந்த முருகனின் கண்களுக்கு நீ எப்படி தெரிகின்றாய் என்பதுதான் முக்கியம். மனசாட்சிப்படும் வாழும் உனக்கு, நேர்மையாக வாழும் உனக்கு எல்லா வகையான இன்பங்களையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். பிறர் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலை மாறும். நீ எதையெல்லாம் பார்த்து பயந்து நடுங்கினாயோ அந்த விஷயங்களை எல்லாம் கண்டு இனி நீ ஆனந்தப்படுவாய். பேராசை என்பது உனக்கில் எப்பொழுதும் இருந்ததில்லை. நியாயமான ஆசைதான் நீ பெற்றிருக்கின்றாய். அந்த நியாயமான ஆசைகள் கூட நிறைவேறவில்லையே முருகா என்று நீ கதறும் பொழுது உன்னுடைய கதறலை குமுறலை நான் கண்டு கொள்ளாமல் இருப்பேனா? என்னுடைய பக்தர்களுடைய வேண்டுதல்களை நான் நிராகரித்தது இல்லை. ஏனென்றால் அது மிகவும் அவசியமானதாக தான் இருந்திருக்கின்றது. நியாயமான வேண்டுதல்களையும் வாழ்விற்கு மிகவும் அவசியமானதையும் தான் என்னுடைய பக்தர்கள் எப்பொழுதும் என் முன் கேட்கின்றார்கள். அப்படிப்பட்ட வேண்டுதல்களை உடனுக்குடன் நான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய விருப்பமும் ஈடேறப் போகின்றது. தற்சமயம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை துன்பத்திலிருந்தும் வெளிவந்து விடுவாய். பிறர் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்று கவலைப்படாமல் உனக்கான விஷயங்களை தைரியமாக செய். உன்னிடம் நியாயம் இருக்கின்றது, நேர்மை இருக்கின்றது, உழைப்பு இருக்கின்றது. அத்தனைக்குமான பலன் உன்னை தேடி நெருங்கி வந்து கொண்டும் இருக்கின்றது. நீ தொட்டிருக்கும் இந்த அதிர்ஷ்ட எண் இன்றைய தினம் முதல் உன் வாழ்விற்கு தேவையான எல்லா நன்மைகளையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் பொய்யாகாது. சர்வ நிச்சயமாக என் வாக்கு உன் வாழ்வில் பலிக்கும். தேவையில்லாத விஷயங்களை குழப்பிக் கொள்ளாமல் இந்த முருகனின் நினைவோடு இரு. வேல் காக்க மயில் காக்க என் வாழ்வு வளம் பெற என்னை முருகன் காக்க என்னும் மந்திரத்தை எப்பொழுதும் மனதில் பதித்து வைத்துக்கொள். அற்புதங்கள் நடக்கும், நல்லது நடக்கும்.